அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மாடு வியாபாரத்தில், மாடு வளர்ப்பில், மாடை பராமரிக்கிறதுல அல்லது மாடுகளை வச்சு தொழில் பண்ணுறதுல, ஸோ இந்த மாதிரி மாடு சம்மந்தப்பட்ட எல்லா இடத்துலையும் ஜோதிடத்தை, பிரசன்னத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், ஜோதிடம் அந்த மாடு வளர்ப்புக்கு, மாட்டு வியாபாரத்துக்கு எப்படியெல்லாம் உபயோகமாக இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக மாடு வளர்ப்பில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இல்லை எந்த மாதிரியான சந்தேகங்கள் வரும் அப்படின்னா, என்ன விலைக்கு வாங்கலாம், ஒரு குறிப்பிட்ட மாடை என்ன விலைக்கு வாங்கலாம், எவ்வளோ ரேட்டு போகும், என்ன விலைக்கு விற்கலாம், அதே மாதிரி எவ்வளோ பால் கொடுக்கும், பால் எவ்வளோ கறக்கும், அந்த ஃபேட் அண்ட் எஸ்என்எஃப் எவ்வளோ நல்லபடியாக இருக்குமா, அதிகமாக இருக்குமா, அப்புறம் சினை ஆகுமா ஆகாதா, அதாவது ஒரு இணை சேர்ந்தாச்சு இல்லை ஊசி போட்டாச்சு அப்படின்னா சினை ஆயிடுச்சா இல்லையா, சினை ஆயிடுச்சு அப்படின்னா பிறக்க போகிற கன்று வந்து காளை கன்றா இல்லை பசுங்கன்றா அப்படிங்கிறது, அதே மாதிரி என்ன மாதிரி நோய் வரும், அதுக்கு தடுப்பு முறைகள் என்ன பண்ணலாம், குணம் எப்படி இருக்கும், ரொம்ப முரண்டு பிடிக்குமா, இல்லை முட்டை வருமா, இல்லை சாதுவாக இருக்குமா. ஒரு காளையை பார்த்த உடனே நம்ம பிரசன்னத்தின் மூலயமா அதோட குணத்தை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். கால் அணைக்க வேண்டியது இருக்குமா, சுழி சுத்தமாக. நம்ம பொதுவாக வந்து சுழி, பல்லு, அப்புறம் மண்ணெண்ணெய் கால் அணைக்கிறது, இது மாதிரி நிறைய பார்ப்போம். ஆனாலும் வெறும் மாட்டை பார்த்த உடனே அவர்கிட்ட பேசாமையே நம்மளால் எல்லாத்தையுமே ஓரளவுக்கு கணிச்சிட முடியும். எவ்வளோக்கு விற்கலாம், நல்ல மாடா, பால் நல்லா கறக்குமா, எவ்வளோ ரேட்டுக்கு போகும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்க முடியும். முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மாடை நம்ம வாங்குறதுனால, வாங்கி வளர்த்து விற்கிறதுனால நமக்கு லாபகரமாக இருக்குமா, நமக்கு ராசியான மாடா அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்படிப்பட்ட மாடு சம்மந்தப்பட்ட எல்லா கேள்விகளுக்கும், பண்ணையில் இருக்கிற எல்லா கேள்விகளுக்குமே நம்ம ஈஸியாக பிரசன்னத்தின் மூலிமா ஒரு பதிலை தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி பால்ல இருந்து மதிப்பு கூட்டு பொருட்கள் செய்கிறது, வெண்ணெயை பிரிக்கிறது, வெண்ணெய் எவ்வளோ கிடைக்கும், அதோட குவாலிட்டி எப்படி இருக்குது, மாட்டு சாணத்திலிருந்து விபூதி தயாரிக்கிறது, ஷாம்பு தயாரிக்கிறது, பல்பொடி தயாரிக்கிறது, இல்லைன்னா பொடி சார்ந்த மற்ற வீட்டு உபயோகப் பொருட்கள், இந்த பாத்திரம் விளக்குறதுக்கு பயன்படுத்துறது, இப்படியான பொருட்களை மதிப்பு கூட்டுறதுக்கு அதோட குவாலிட்டி, அதோட தரம், அதுக்கான விற்பனை வாய்ப்பு, இதையுமே நம்ம ஈஸியாக பிரசன்னத்தில் நல்லா இருக்கா இல்லையா, எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஸோ மாடு சார்ந்த அனைத்து விதமான கேள்விகளுக்கும் நம்ம பிரசன்னம் பார்த்து ஈஸியாக பதில் சொல்ல முடியும். ஸோ உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருக்குது, இனிமேல் மாடு சம்மந்தப்பட்ட வாங்குறது விற்கிறது, என்ன கன்று போடும், தொலைஞ்சு போச்சுன்னா எங்கே இருக்குது, இப்படிங்கிற மாதிரி எல்லா விதமான கேள்விகளுக்கும் உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா நம்மளை தாராளமாக தொடர்பு கொள்ளுங்க. ஒரு சின்ன கட்டணத்தின் மூலிமா அதுக்கான விடையை நீங்கள் எளிதாக பெற்றுக்க முடியும். நன்றி.